தமிழக டிஜிபி டி கே ராஜேந்திரனுக்கு பதவி நீட்டிப்பு வழங்கக்கூடாது என்று பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் மதியழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பாஜகவினுடைய தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார், இன்னைக்கு ஜிஎஸ்டி நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது கடுமையாக எதிர்த்த ஜிஎஸ்டியை இன்னைக்கு அமல்படுத்த போறீங்க. இதற்கு எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இதை நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது எல்லா கட்சிகளும் ஆதரித்து நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். அதனால் அன்றைக்கி பாராளுமன்றத்தில் அரசியல் சட்ட திருத்தத்தை ஆதரித்தவர்களுக்கு இன்றைக்கி என்ன பிணக்கு எனக்கு தெரியலை. ஆகவே இது ஒரு அரசியல் காரணத்துக்காக எதிர்கட்சிகள் வராமல் இருக்காங்க. ரெண்டாவது, நாம் எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது எதிர்ப்பு தெரிவித்ததற்கு காரணம், அந்த சமயத்தில் எல்லா முதலமைச்சர்களும் எங்களுக்கு ஜிஎஸ்டியால் வருமான இழப்பு ஏற்படுமானால் அதை ஈடு செய்வது ஐந்து ஆண்டுகளுக்கு மத்திய அரசு ஈடு செய்யணும்னு கேட்டோம். அப்போ நிதியமைச்சராக இருந்த ப சிதம்பரம் இரண்டு ஆண்டுகளுக்கு தான் ஈடு செய்ய முடியும், ஐந்து ஆண்டுகள் செய்ய முடியாதுன்னார். ஆனால் இந்த பில்லு நாங்கள் கொண்டு வரும்பொழுதே ஐந்து ஆண்டுகளுக்கு நாங்கள் இழப்பீடு கொடுப்போம், வருவாய் இழப்பு இருந்தால் ஈடு செய்யும் மத்திய அரசாங்கம்னு சொன்னதுனால முதல்ல ஆதரிச்சிருக்கிறது இடதுசாரி கட்சிகள் தான். இதை வந்து முத முத இதை பற்றி பேசினதும் அசிம் தாஸ் குப்தா, லெஃப்ட் ஃப்ரண்டினுடைய வெஸ்ட் பெங்கால் ஃபினான்ஸ் மினிஸ்டர். அதனால் இது இந்த நாட்டுக்கு ஒரே நாடு, ஒரே சந்தை, ஒரே வரி, இந்த திட்டத்திற்காக இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆதரித்து விட்டு இப்பொழுது திடீர்னு கடைசியில் நாங்கள் எதுக்குறோன்னு சொல்கிறதெல்லாம் மக்களை ஏமாத்துகிற வேலை. மக்கள் இவர்களை நம்ப மாட்டார்கள்.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பாலில் கலப்பட விஷயம் மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, என்னால் எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பான் மசாலா குட்கா அது விற்கிற விவகாரத்தில் அமைச்சரே லஞ்சம் வாங்கினதெல்லாம் குற்றச்சாட்டு வந்திருக்குது. இதையெல்லாம் பாஜக எப்படி பார்க்கிறது சார்?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஜயபாஸ்கர் அவர்கள் மீதும் டி கே ராஜேந்திரன் மற்றும் ஜார்ஜ் அவங்க மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இப்போ இது என்ன டிகேஆரே மீது ரெண்டு வருஷத்துக்கு அவரை டிஜிபியாக போடலாங்கிற செய்தி மீ மக்களை ஆத்திரப்படுத்துகின்ற செயல், ஊழலுக்கு we are putting premium on corruption. அதனால் அரசாங்கம் அதை செய்யக்கூடாது.
இப்போது திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக தொடர்ந்து குளங்களை எல்லாம் தூர்வாரி வருகிறது. சட்டசபையிலேருந்து திமுக வெளிநடப்பு பண்ணுறதுங்கிறது ஒரு விமர்சனமாக சமூக வலைதளங்களில் பார்க்கப்பட்டு வருகிறது. பாஜக அந்த வெளிநடப்பை எப்படி பார்க்கிறது?
அதாவது திமுக ஆரம்பிச்சிருக்கிறதே அவங்க ஆட்சி இல்லாத போய் வெளிநடப்பு செய்கிறதுக்கும். ஏன்னா எதிர்கட்சி இருந்தால் என்றைக்காவது திரு மு கருணாநிதி சட்டமன்றத்துக்கு ஒரு நாளாக வந்திருக்காரா? ஏதோ வந்து சம்பளம் வாங்குறதுக்காக கையெழுத்து போட்டுட்டு போகிறது ஆறு மாதத்துக்கு ஒரு தரம், அதை தவிர செய்யறதில்லை. They are an irresponsible opposition. Okay, right.
News seven Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் மதியழகன், புதுடெல்லி.